அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். கத்திரி செடியில் வேரலுகள் குருத்தலுகள் அதிகமாக வரும். இதை தடுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்கிறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். செழிப்பாக வளர்ந்துட்டு இருக்கிற கத்திரி செடியோட குருத்து இந்த மாதிரி வாடி தலை கவிழ்ந்து இருக்கும். இதை தடுக்கிறதுக்கு இந்த குருத்தை அப்படியே கிள்ளி எடுத்துட்டா மட்டும் போதும், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த குருத்தை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட தண்டு பகுதியின் மையத்தில் ஒரு அழுகல் தெரியும். இதை கம்ப்ளீட்டாக முழுமையாக குருத்தை கட் பண்ணி எடுத்துடணும். கையாலேயே கிள்ளி விடலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க.
நுனியில் மட்டும் சும்மா பேருக்கு கிள்ளி எடுக்கக்கூடாது. அடியோட அந்த வாடல் எந்த அளவுக்கு இருக்கோ அது வரைக்கும் முழுமையாக கட் பண்ணி எடுத்துடணும்.
இப்படி கட் பண்ணி எடுத்துட்டாவே போதும், புது புது பிரான்ச்சஸ் வந்து கத்திரி செடி செழிப்பாக வளரும்.
அடுத்து இந்த நுட்புழு தாக்கம், இது வேரில் தாக்கும்போது வேர் அழுகி கம்ப்ளீட்டாக செடி காஞ்சு போயிடும். இதை தடுக்கிறதுக்கு இயற்கையான முறையில் இந்த துளுக்க சாமந்தின்னு சொல்கிற மேரி கோல்டு செடியை வந்து வரப்பு ஓரங்களில் நட்டு வைக்கலாம். இல்லை அங்கங்கே நம்மளோட கத்திரி செடி, வாழை மரம் இதுக்கு எல்லாத்துக்கும் பக்கத்துலேயே வைக்கலாம். இந்த தக்காளிலெல்லாம் இந்த நூற்புழு தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு எல்லாமே அந்த ஒரு பாத்தி நடவு பண்ணுறோம்னா அந்த பாத்தியோட ஆரம்பத்திலே வைக்கலாம். இந்த இடத்துல வெண்டை, கத்திரி, தக்காளி, கீரை எல்லாமே வச்சுருக்கேன். அந்த வரப்போட ஓரங்களில் மட்டும் இந்த துளுக்க சாமந்தி செடியை வச்சு வச்சுருக்கேன். இந்த பூச்செடிகளெல்லாம் வைக்கும்போது நமக்கு இடத்த அடைக்குது, தேவையில்லாத வேலை அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இது வைக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கண்ணுக்கு தெரியாத நன்மைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அந்த பூக்களை தேவைன்னா விற்பனை செய்யலாம், இல்லை அலங்காரங்கள் பூஜைகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த பூக்களையும் தாண்டி வாசனை தரக்கூடிய செடிகளையும் வரப்பு ஓரங்களில் கலந்து வைக்கலாம். நான் திருநூற்று பச்சை, துளசி, மாசி பச்சை இதெல்லாம் கலந்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த ரசாயனங்களெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையான முறையில் முயற்சி செஞ்சு பாருங்கள். இது மண்ணுக்கும் நல்லது, அதில் விளையிற காய்கறிகளை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கும் நல்லது.